இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நிச்சயமாக நாம் உணவு உபசரிப்பு செய்ய வேண்டும். அதிகமாக தாவத்துகள் கொடுக்கணும். ஒரு அழகான ஒரு ஹதீஸை பாருங்கள். எவர் தன் முஸ்லிம் சகோதரருக்கு வயிறு நிரம்ப உணவளித்து தண்ணீர் அருந்தச் செய்வாரோ அவருக்கும் நரகத்திற்கும் இடையே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 7 அகழிகள் தொலைவு தூரத்தை ஏற்படுத்தி விடுவான். சுப்ஹானல்லாஹ். இரு அகழிக்கு இடையே, அதாவது இரு அகழிகளுக்கு இடையே உள்ள இடைவெளி 500 வருட தொலைவு தூரம் இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்தத்ரக் ஹாக்கிம் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. எனவே நம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அடிக்கடி தாவத் கொடுக்கணும், அடிக்கடி உணவு உபசரிப்பு செய்ய வேண்டும், அடிக்கடி தண்ணீரை பருகச் செய்ய வேண்டும். இதனால் என்ன ஆகும் என்பதாக சொன்னால், அல்லாஹ் எங்களுக்கும் நரகத்திற்கும் இடையே ஒரு பெரிய 7 அகழிகள் தோன்றிவிடுவான். அந்த ஒவ்வொரு அகழிகளுக்கும் இடையே சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் 500 வருட தொலைவு தூரம் இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்.